கந்தடி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
சித்தனூர் தொந்திமலை காலை முத்துக்கருப்பன் பூசாரி கோயில் மாடியா. தம்பி ஒரு ஆள் பிடிக்க விட்டுறாங்க, விட்டுறாங்க தம்பி.
ஆஹா, புதுசா விட மாட்டான்.
மாடு புடி மாடு.
வாங்கிக்க, டைனிங் டேபிள் வாங்கிக்க.
ஆவியூர் வாசிகளாக விசுவாசிகள் கட்டளை கற்பர் கற்பர் மாடு.
ஒரு டைனிங் டேபிள்
கற்பர் மாட்டின் பெயர் மருதி. மாட்டை பிடிச்சா என்னடா சொல்றீங்க?
அது அங்கே வச்சிருக்காப்ல. உங்ககிட்ட கொடுத்தா வாசிங்க, இங்க கொடுத்தாதே வாசிக்க முடியும்.
அங்கெல்லாம் இருந்தா செல்லாதுப்பா. அங்க எங்கிட்ட கொடுத்தா அங்க கொடுத்தா செல்லாது தம்பி.
இங்க கூட வாசிக்க, இங்க கூட
மாட்டை பிடிச்சா 2 லட்சம் அவர் சொல்லியிருக்காரு. அதுல இருக்கிறதா பணம்.
வாங்க, இலக்கிய வாங்க.
இஷ்டம்னா பிடிச்சுக்க, ஒரு ஆள் பிடி
மாட்டை புடிச்சா இருக்கிறதே பணம் 2 லட்சம் சொல்லியிருக்காப்ல.
தம்பி. அதுல இருக்கிறதா பணம். நாங்க எண்ணி பார்க்க டைம் இல்ல.
இருக்கிறதே பணம் எண்ணி பார்க்கலாம் டைம் இல்ல.
அழகுடா, சூப்பர் மாடு. மாடு வெட்டி விட்டுறது.
இந்த வாங்கிக்க.
சிங்கம்டா சிங்கம்டா. துணிச்சல்காரங்க மாட்டுக்காரங்க, தைரியமான ஆளா மாட்டுக்காரங்க.
ரெடி பண்ணிக்கிறேன் ஐயப்பனே, அடுத்த பேஜ் ரெடி பண்ணுங்க.
சித்தலூர் தொந்தி மலைக்காலை கே முத்துக்கருப்பன் பூசாரி கோயில் மாடியா.
வர்ற மாட்டுக்கு அண்ணன் மானாமதுரை நகர்மன்ற தலைவர் மாரியப்பன் கந்தடி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
சித்தனூர் தொந்தி மலைக்காலை முத்துக்கருப்பன் பூசாரி கோயில் மாடியா. தம்பி ஒரு ஆள் பிடிக்க விட்டுறாங்க, விட்டுறாங்க தம்பி.
ஆஹா, புதுசா விட மாட்டான்.
மாடு புடி மாடு.
வாங்கிக்க, டைனிங் டேபிள் வாங்கிக்க.
முளக்குளம் முத்துப்பாண்டி சந்தோஷ் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர்.
இந்த மருதுலாம் எதுக்கு வந்தானே தெரியல.
மாடு வெற்றி பெற்றது. ஓசியிலே ஓட்ட.
சார் பஸ் பண்ணி, பஸ் பண்ணிக்க, பஸ் பண்ணிக்க.
சூப்பர் மாடு, சூப்பர் மாடு.
மரபீரோ மரபீரோ
அருமை அருமை அருமை. அழகுடா. என்னடா ரெண்டு துண்டி கொண்டு போச்சு.
மரபீரோ 50,000 மதிப்புள்ள மரபீரோ,
நல்ல விளையாட்டா. சூப்பர் மாடு, சூப்பர் மாடு. டேய் தம்பி, நல்ல வம்பு படம் எடுத்துட்டு போகுது. நல்ல வம்பு படம் எடுத்துட்டு போகுது.
50,000 மதிப்புள்ள மரபீரோ. ஹலோ ஹலோ,
புதுக்கோட்டை மாடு மேல முத்துடான்பட்டி மஜா பாய்ஸ் மாடு. மாட்டின் பேர் நந்தா.
ஒரு டைனிங் டேபிள்.
ஒரு பெரிய டைனிங் டேபிள்.
அப்படியே தம்பி போயிருங்க, தள்ளி போயிருங்க.
பரிசு மழை கொட்டுது. சிவகங்கை சீமையின் செல்ல பிள்ளை KTR வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
தள்ளி போகலைன்னா மாட்டுக்கு பிரைஸ் சொல்லிடுவாங்க, தள்ளி போயிருங்க.
தம்பி மாட்டை வெளியேத்துப்பா. நண்பா மாட்டை வெளியேத்தியா? என்னடா நடக்குது? ஏய் அட மாட்டை வெளியேத்துக்குப்பா. ஏன் மாட்டுக்கார தம்பி?
சார் காவல்துறை கொஞ்சம் மேடைக்கு வாங்க சார். அண்ணே ஒரு நிமிஷம், அண்ணே மாடு விட்டா, அண்ணே சக்தினே வெயிட் பண்ணு, மாடு விட்டா மேடை தாங்காத இறங்க சொல்லுங்கண்ணே.
சார் மேடை தாங்காதான் பேஜ் இல்லாதவங்கள கீழே இறக்கி விடுங்களா சார்?
பேஜ் இல்லாதவங்க கீழே இறங்கிருங்க தயவு செய்து.
காவல்துறை கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க சார், மேல தாங்காது.
சூப்பர் சூப்பர் மொட்டை தம்பி, குலோசரா மொட்டை தம்பி.
போச்சுடா.
மாடு வெட்டி விட்டு.
ஒரு டைனிங் டேபிள்
எங்கடா என் தங்கச்சி வீர தமிழச்சியா காண?
வீட்டுல இருக்கு.
வேம்பத்தூர் வீர தமிழச்சி வர்சினி மாடு.
ஒரு டைனிங் டேபிள்.
ஒரு டைனிங் டேபிள் பா. வேம்பத்தூர் வீர தமிழச்சி வர்சினி மாடு. பிடிச்சுக்க, ஒரு ஆள் பிடி. அழகுடா. விட்றா தம்பி, விட்றாத, விட்றாத தம்பி. புளியம்பட்டி போய் வந்துட்டான். மாடு பிடி மாடு. ஆமா, கருப்பையா மாடு.
டைனிங் டேபிளியா
மார்பில் பாண்டி குட்டை, மார்பில் பாண்டி.
வர மாட்டேங்க. ஒரு டைனிங் டேபிள்.
பின்னால மாடுறா. ஊதகால சட்டை போடுற.
ஒரு கட்லியா?
மதுரை மாவட்டம் சிட்டம்பட்டி பி மூவேந்திரன் அவர்களது மாடு. சிட்டம்பட்டி செவல.
ஒரு கட்டில்.
ஒரு கட்லு. அழகுடா. 6 சாட்டு 7 சாட்டு மாடு வெட்டி விடுறது. பீஸ்மா காளி.
ஒரு டைனிங் டேபிள்.
ஒரு சில பேர்களை வாசிக்க காவல்துறை சொல்லி. மாநில பொதுச் செயலாளர் மாட்டின் பேர் செவல.
டைனிங் டேபிள் வர மாட்டேங்க. ஒரு டைனிங் டேபிள்.
சந்தன பிரியா பசுபதி பாண்டியன் மாடு. மாநில பொதுச் செயலாளர் மாட்டின் பேர் செவல. மாடு வெற்றி பெற்றது. அப்பட்டி கார்த்திக் மாடியா. அமைச்சர் மூர்த்தி சார்பா வந்த மாடு. மதுரை சின்னப்பட்டி கார்த்திக் மாடு. வெள்ளச்சட்டை தள்ளி போங்கப்பா.
ஒரு டைனிங்
அமைச்சர் மூர்த்தி சார்பா மதுரை சின்னப்பட்டி கார்த்திக் மாடு.
ஒரு டைனிங் டேபிள். இந்த மருதுலாம் எதுக்கு வந்தானே தெரியல.
மாடு வெற்றி பெற்றது. ஓசியிலே ஓட்ட.
ஃபர்ஸ்ட் பண்ணிக்க, ஃபர்ஸ்ட் பண்ணிக்க.
ஒரு காட்டியா மாடு வெற்றி பெற்றது. வினோத்குமார் மாடியா.
ஒரு டைனிங் டேபிள்.
மானாமதுரை எம்எல்ஏ தமிழரசி அவர்களது சார்பா வந்த மாடு.
ஒரு டைனிங் டேபிள்.
பரசுராமன்பட்டி அச்சம் தவிர நண்பர்கள் வினோத் குமார் மாடு.
ஒரு டைனிங் டேபிள்.
ஒரு பிடி மாடு வெற்றி பெற்றது. தேனி மாவட்டம் தொழிலதிபர் ரவி மாட்டின் பேர் இரும்பு கடை போர்வாளி.
PR Jallikattu படை சிவகங்கை முத்தையா கொண்டு வந்த மாடு.
ஹலோ,
மதுரை மாவட்டம் குதிரை குத்தி கருப்பையா மாடியா. ஏப்பா தம்பி அருமையா எழுதி கொடுத்துருக்கீங்க தம்பி, வாழ்த்துக்கள்.
ஒரு டைனிங் டேபிளியா
இதே மாதிரி முட்டை முட்டையா போட்டு கொடுங்க, நான் குழம்பி சாகிறேன். மாடு புலி மாடு.
பாப்பா,
ஆவியூர் வாசு நினைவாக விசுவாசிகள் கட்டளை கற்பர் கற்பர் மாடு.
ஒரு டைனிங் டேபிள்.
கற்பர் மாட்டின் பெயர் மருதி. மாட்டை பிடிச்சா என்னடா சொல்றீங்க?
அது அங்கே வச்சிருக்காப்ல. உங்ககிட்ட கொடுத்தா வாசிக்க, இங்க கொடுத்தாதே வாசிக்க முடியும்.
அங்கெல்லாம் இருந்தா செல்லாதுப்பா. அங்க எங்கிட்ட கொடுத்தா அங்க கொடுத்தா செல்லாது தம்பி.
இங்க கூட வாசிக்க, இங்க இங்க கூட.
மாட்டை பிடிச்சா 2 லட்சம் அவர் சொல்லியிருக்காரு. அதுல இருக்கிறது தான் பணம்.
வாங்க இலக்கிய வாங்க.
இஷ்டம்னா பிடிச்சுக்க, ஒரு ஆள் பிடி
மாட்டை முடிச்சா இருக்கிறதே பணம் 2 லட்சம் சொல்லியிருக்காப்ல.
தம்பி, அதுல இருக்கிறது தான் பணம். நாங்க எண்ணி பார்க்க டைம் இல்ல.
இருக்கிறதே பணம் எண்ணி பார்க்கலாம் டைம் இல்ல.
அழகுடா, சூப்பர் மாடு. மாடு வெட்டி விட்டுறது.
இந்த வாங்கிக்க.
சிங்கம்டா சிங்கம்டா, துணிச்சல்காரங்க மாட்டுக்காரங்க, தைரியமான ஆளா மாட்டுக்காரங்க.
அடுத்த பேஜ் ரெடி பண்ணிக்கிறேன். ஐயப்பனே, அடுத்த பேஜ் ரெடி பண்ணுங்க.
சித்தலூர் தொந்தி மலைக்காலை கே முத்துக்கருப்பன் பூசாரி கோயில் மாடியா.
வர மாட்டுக்கு அண்ணன் மானாமதுரை நகர்மன்ற தலைவர் மாரியப்பன் கண்ணாடி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
சித்தலூர் தொந்தி மலைக்காலை முத்துக்கருப்பன் பூசாரி கோயில் மாடியா. தம்பி ஒரு ஆள் பிடிக்க விட்டுறாங்க, விட்டுறாங்க தம்பி.
ஆஹா, புடிச்சா விட மாட்டான்.
மாடு புடி மாடு.
வாங்கிக்க, டைனிங் டேபிள் வாங்கிக்க.
முளக்குளம் முத்துப்பாண்டி சந்தோஷ் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர்.
வர்ற மாட்டுக்கு ஒரு கட்லு.
ஒரு ஆள் பிடி. டேய், ஒரு ஆள் பிடினாலும் 3 பேர் பிடிக்கிறாங்க. பொங்கல் வாழ்த்துப்பா, பொங்கல் வாழ்த்து யாருக்குமே செல்ல மாட்டின் பேர் பட்டாசு.
பேர் யாருக்கு வாங்கிருங்க. ஒரு டைனிங் டேபிள்,
அருமையான மாடு, மாடு வெட்டி விட்டுறது. தவசு குரூப்ஸ் RR mechanic Thavamani Pari
ஒரு டைனிங் டேபிள்,
சலகிரிப்பட்டி சிறுவன் சேது மாடு. சிறுவன் சேது மாடு.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வர மாட்டுக்கு.
சூப்பர் சூப்பர் விட்டுறாங்க தம்பி. மாடு பிடி மாடு.
அண்ணே, தயவு செய்து நான் பல டைம் சொல்லிக்கிறேன்.
மாடு மாவட்டம் சதீஷ்குமார் அவர்களது ஐயன் காளை.
ஒரு கட்லா, ஒரு கட்லு.
ஐயன் காளை ஒரு கட்டுப்பா. சிவகங்கை சேவன் செல்லப்பிள்ளை KTR வழங்கும் ஒரு கட்டு. KTR அன்பு தம்பிகள்
KTR அன்பு தம்பி அண்ணன்
தேனி மாவட்டம் சதீஷ்குமார் அவர்களது காலை.
வடமாடு புகழ் தேனி மாவட்டம் சதீஷ் பாடியா.
மாட்டின் பேர் ஐயன்.
ஒரு கட்லு.
ஆமா, நீ போய் 10 கிலோமீட்டர் தள்ளி போய் பிடி.
எங்க போய் கட்டுறீங்க?
மாடு வெட்டி விட்டுறது விடுப்பா. அதுக்குன்னே இருப்பாங்க முக்காவாசி போய்.
கட்லு வாங்கிக்க, கட்லு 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 வாங்கிக்க.
சிவகங்கை செம்மை கட்டுக்குளம் நாடு மாயத்தேவன் சுந்தரராசு சேர்வ மாடு. சூப்பர் மாடு வெட்டி விடுறது.
டைனிங் டேபிள் வாங்கிக்க.
மயிலார் கோல் மாடு. மாட்டின் பேர் அரிசி கொம்பன்.
ஒரு கட்லியா?
என்னோட புதுசா அரிசி கொம்பன் பிடிச்சா சோறாக்கலாம் போல் இருக்க.
ஒரு கட்லு
மதுரை மாவட்டம் யானைமலை புதுப்பட்டி ஸ்ரீ ஐயனார் கோயில் மாடு.
ஒரு கட்டில்.
மாட்டின் பேர் அரிசி கொம்பன்.
கட்ல
ஒரு கட்லு.
ஏப்பா மாட்டின் பேர் அரிசி கொம்பனா?
டேய் தம்பி கொடுத்து விடியா. ஏய் கொடுத்து விடியா.
மாட்டுக்கார தம்பி, மாட்டின் பேர் அரிசி கொம்பன். சரி சரி, சோறாக்கலாமா? ஆ சரி சரி. இந்த பேச்சு கடைசி நாள் மாடியா மாடு விட்டு விட்டுறது.
ஏய் ஏய் பாடாதீங்க.
எச்சரிக்கையா இருங்க. புதுக்கோட்டை மாவட்டம் மங்கதேவன்பட்டி மணிராசா மாடு.
ஒரு டைனிங் டேபிள்.
மாட்டின் பேர் சிங்கா.
இந்த பேஜுக்கு கடைசி நாள் மாடு.
பேஜ் ரெடி பண்ணிக்கங்க.
புதுக்கோட்டை மாவட்டம் மங்கதேவன்பட்டி மணிராசா மாடு. மாட்டின் பேர் சிங்கா. பிடிச்சுக்க, ஒரு ஆள் பிடி. கொம்ப பிடிக்காத, வாழை பிடிக்காத, காலை கிட்டி விடக்கூடாது.
ஒரு டைனிங் டேபிள்.
வாடிக்குள்ளே கிட்டுப்பட்டு கிட்டுப்பட்டு சத்தம் கேட்குது. என்ன நடக்குதுன்னே தெரியல. புதுக்கோட்டை மாவட்டம் மங்கதேவன்பட்டி மணிராசா மாடு. மாட்டின் பேர் சிங்கா.
நல்ல என்னெல்லாம் இருக்கா உள்ள ரெண்டு கிறிஸ்
பிடிச்சு கடிச்சு வச்சுருவாங்க பாத்துக்கு. சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டுறது.
வாங்கிங்க. டைனிங் டேபிள் வாங்கிங்க.
சிறுகுடி சீமை வேதா பிரஸ் பிரவீன் சார்பாக கடச்சாரி கடச்சாரி Jallikattu நண்பர்கள் மாடு. மாட்டின் பேர் கடச்சாரி.
ஒரு dining table.
Super super super. மாடு வெட்டி விட்டது. மாடு வருது, ஓடிப்போ.
ஒரு டைனிங் டேபிள்யா? ஒரு டைனிங் டேபிள்.
பிஆர் Jallikattu போற புதுக்கோட்டை மாவட்டம் மேட்டுப்பட்டி தலைவர்
ஜல்லிக்கட்டின் ஜாம்பவான்
சின்ன மாடு.
Dining table.
Super super. மாடு வெற்றி பெற்றது.
ஒரு மேட்ச் முடிஞ்ச சார். காவல்துறை.